நம்ம சொல்லுங்க.
ஐயா சிவாய நம ஐயா.
சொல்லுங்க.
நம்ம ஹெச் ராஜா ஜி அவர்களால் அன்பா சுடிதார் கவிஞர் வைரமுத்துன்னு சொல்லி அழைக்கக்கூடியவர் இருக்காருல்ல, வைரமுத்து, விக்டர் வைரமுத்து.
ம். சரி.
அவர் வந்து ராமனை வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர் சொல்லி சொல்லியிருக்காரு.
சரி.
இவர் திரும்ப நல்ல புத்திசாலித்தனமா இருக்கிறன்னு நினைப்பு.
சரி.
இந்த மாதிரி ராமனெல்லாம் பேசுறாங்களே, இவங்களுக்கு என்ன கூப்பிட்டு வச்சு அல்வா துண்டுறது 50 50 100 100 கிராம் சாப்பிட கொடுக்க போறாங்களா?
ம்.
எதுக்கு இப்படிலாம் பேசணும்?
ம். அதாவது இங்க நம்ம நம்ம கடவுளை திட்டும்போது சில கும்பலுக்கு நல்லா இனிக்கும். அப்படியே அவனுக்கு வந்து தலையில அப்படியே ஐஸ் கட்டி வச்ச மாதிரியும் அப்படியே நாக்குல தேன் ஊற மாதிரி நிறைய பேர் இருக்கானுங்க. நம்ம கடவுளை திட்டுனா அவனுக்கு நல்லா இனிக்கும். அவனுங்களை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த கும்பல் செய்யக்கூடிய வெட்டி வேலை இதெல்லாம் புரியுங்க. இவங்களுக்கு அழிவு, இவங்களுக்கு வந்து அழிவு எப்படி இருக்கு தெரியுமா? நான் சொல்லல, எம்பெருமான் பகவான் சொல்றான்.
ம்.
மனுமொழி மனுமொழி இதுவாம் என்று மதத்துடன் பேசுவோர்க்கு இனிதல்ல வீண்தான் என்று இயம்பிய பயனர் தன்னை புனிதவள் துர்க்கை சென்று கொன்றவள் நரகம் பூத்தி, நல்லா கேட்டுடுங்க, கொன்றவள் நரகம் பூத்தி கனிதுடன் துர்க்கை வாரி கடல் தீர்த்த மாடுவலைங்கிற.
ம்.
அதாவது இந்த மாதிரி இந்து கடவுளை, இந்து சனாதன தர்மத்தை எவன்லாம் இழுத்து பழித்து பேசுறானோ இந்த கும்பலுடைய ஆத்மாவை நல்லா புரிஞ்சுக்க. இறப்புக்கு அப்புறம் இவனுக்கு ஒரு பூமியில ஒரு நாள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. எல்லா மனுஷனுக்கும் ஒரு நாள் இருக்கு. இப்ப நான் எத்தனை வயசுல சாவேன், எனக்கு எப்படி மரணம் வரும்னு எனக்கு தெரியாது.
சரி.
என்ன படைக்கும் போது எழுதிட்டான் எம்பெருமான், என்னுடைய கர்மவினின்படி எழுதிருக்கான். அது எனக்கு நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுவே இந்த வைரமுத்துக்கும் நடக்கும், விதிப்படி நடக்கும் மரணம். அன்னைக்கு எமன் வரமாட்டான். அன்னைக்கு ஆத்தா துர்க்கை போய் என்ன பண்ணுவாளாம், இவனுடைய ஆத்மாவை பிடிச்சி நரகத்துல வீசிட்டு கடல்ல குளிச்சுட்டு போயிடுவாளாம் நம்ம அம்மா. அதனால இவனுக்கு நினைக்கிறான், இந்து தர்மத்தை பழித்து பேசுனா ஒண்ணுமே நடக்காது, இந்து கடவுள்லாம் ஒண்ணும் செய்யாதுன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
சரி.
டேய், உங்களுக்கு உடலை விட்டுறடா, உனக்கு 100 வயசு நீ கிழங்கு மாதிரி நோய் நொடியெல்லாம் வாழ்வ பூமியில. ஆனா உன் இறுதி உன்னுடைய ஆத்மாவுக்கு எவ்வளவு ஆக்கினை உண்டுங்கிறது அந்த கும்பலுக்கு தெரியாது. வைரமுத்து இது போன்ற அந்த தீகா கும்பல் இவங்களுக்கு தெரியாது. அதனாலயா இவங்க எல்லாத்துக்கும் தண்டனை இருக்கு. இங்க பாருங்க, கோடிமா தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோவில் திரு ராமேஸ்வரத்தை நாடிவாள் நெஞ்சமே நீ நன்னறியாக மாட்டேங்க. கோடிமா தவங்கள் செய்து குன்றினார், எவ்வளவோ தவம் பண்ணி சிவபெருமான இடத்துல வரத்தை வாங்கி பூமியில அழிக்க முடியாதுன்னு ஆட்டம் போட்ட ஆணவம் பிடித்த அசுரர்களை எல்லாம் எம்பெருமா சக்கராயுதத்தாலையும் தன்னுடைய பானத்தாலையும் அழித்து அவர்களையும் ஆட்கொண்டான், அவர்களையும் ரட்சித்தான்னு சொல்லுது. அதனால இந்த வைரமுத்துவ கூட ராம மன்னிப்பான், புரியுதா உங்களுக்கு? ஆனா துர்க்கை மன்னிக்க மாட்டான். ஏன் தெரியுமா?
ம்.
அதாவது உலகத்திலேயே அழிக்க முடியாதவன் யாரு? யமன். அந்த யமன் அழிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் சக்தி உண்டு தெரியுமா?
ம்.
யமனுடைய மரணம் யாரு கையில? நம்ம மரணத்தை நம்மளெல்லாம் யமன் கொல்றான்ல, இந்த யமனுக்குன்னு ஒரு மரணம் உண்டு.
ஆமா.
கலியுக முடிவுல தர்மயுகம் வரும்போது யமனை ஒரு ஆள் கொல்லுவா. அது யார் தெரியுமா?
யாரு?
சிவபெருமானத்துல வரவாங்க எக்கால துர்க்கை. இந்த துர்க்கை அது சாமி சொன்னாரு, 18 துர்க்கையாலே பாழாகும் லோகமெல்லாம், வானம் இடிகிறதே, வடகடலும் அழிக்கிறதே, மலைகள் இலகுதடா, பூமி வெடிக்குதடா, பொய்க்காற்று அடிக்குதடா, பெரும் வேலை பெரும் வெள்ளமதாய் போகுதடா. கொம்பு சாமி சொல்றாரு பாருங்க, கொம்பு சத்தம் கேக்குதடா, வம்பு களி அழியுதடா. அந்த கொம்பு சத்தம் ஒரு எக்கால துர்க்கவே யமனை கொண்டு போடுவா. தர்மயுகத்துக்கு முடியல, கலியுக முடியல, எல்லா மனிதர்களையும் சங்காரம் பண்ணி இந்த ஆத்மா லயம் அடைந்த பிறகு தர்மயுகத்துல சாதுக்களை பிரவேச செய்வார் எம்பெருமா.
ம். ம். ஓ!
இந்த யுகம் அழிஞ்சிரும். இந்த யுகத்துல ஒரு பையன் உயிரோட இருக்க மாட்டான். எல்லா பையன் நல்லவங்க மட்டும் தர்மயுகத்துல வருவான். மீதி உள்ள ஆத்மா எல்லாம் நரகத்துக்கு போயிருவான். ஆனா இப்ப அப்பா தேடுறவன் மோட்சத்துக்கு போயிருவான், சிவனை தேடுவேன். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
ஆனா இந்த வைரமுத்து மாதிரி கும்பல்லாம் நீ சுடிதார் இருக்க நீங்க சொல்லிக்கோங்க, அது நமக்கு தேவையில்ல.
ம். சுடிதார்.
மீளா நரகம் நான் சொல்லல, அன்னை துர்க்கை கொண்டு போடலாம்.
ம்.
யமனையே கொல்லக்கூடிய சக்தி துர்க்கைக்கு மட்டும் தான் உண்டு.
ம்.
கலியுக முடிவுல யமனை வந்து துர்க்கை கொன்றுவா. ஏன்னா தர்மயுகத்துல வந்து மரணம் கிடையாது, ஒளி உடம்பு, இந்த சரீரம் கிடையாது, தேவ சரீரம் கொடுக்கப்படும், எவனுக்குமே அழிவு கிடையாது. தர்மயுகத்துல இறைவனே ஆட்சி செய்வான். அதான் சாமி சொன்னார், ஆதியாம் வைந்தராசர் அருள் சொங்கோல் ஏந்தி தர்ம சோதியின் ஒளி போல் ரத்தினம் துளங்கிய முடியும் சூடி நீதி போல் தர்ம நியாய நெறி புரிந்த அரசால சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னையே வருத்தி சொல்வார். தர்மயுகத்துல சாதுக்கள் நல்லவர்கள் தான் ஆட்சி ஆழ்வார்கள். ஆனா இன்னைக்கு நல்லவன் ஆட்சி ஆள்றானா சொல்லுங்க? எங்க நல்லவன் ஆட்சி ஆள்றான் சொல்லுங்கய்யா? எவன் நல்லவன் சொல்லுங்க?
எங்க இருக்கு? இருந்ததான் சொல்றதுக்கு.
எவன் நல்லவன்? எதுக்கு எடுத்தாலும் வரி, தொட்டதுக்கெல்லாம் வரி. நீ இட்லி தினியா அதுக்கு வரி, சட்னி தினியா அதுக்கு வரி, எல்லாம் இளவுக்கும் வரி.
ம்.
எவனையா நல்லவன் சொல்றதுங்க சொல்லுங்க?
ம்.
மன்னர் ஆட்சியில பாருங்க, சேர சோழ பாண்டியர் ஆட்சி அந்த பூமி எப்படி இருந்ததா? புன்னை மலர்காவில் பொறிவண்டியல் பாட அன்ன மதுகுதி தாராடும் சோலைகளும் கண்ணல் கதலி கரும்பு பலாச்சொலையும் எந்நேரமும் இலங்கி சொல்லுகிறான். எங்கெங்கும் நாதம் இடுகின்ற பேரொழியும் பொங்கு கதிரன் பூமேல் கடை குடை நிறைய நந்தாவனம் புத்தி நகரி மனவிசங்கன் அப்படி இருந்துச்சான். எந்த இரவும் இருந்து பிச்சை இவ்வாறுங்க. நடு சாமம் 12 மணிக்கு ஒரு வீட்டை தட்டி பிச்சை கேட்டா கொடுப்பானா.
ம்.
அவ்வளவு செழிப்பா இருந்திருக்குது, அவ்வளவு தான தர்மம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு இருக்குதா அண்ணன் மடம் வைத்த அகங்களி கூட எந்நேரம் பிச்சை இடுவார் எளிய இருக்குங்க. எங்க பார்த்தாலும் கோயில்கள் அண்ணன் மடம் இருக்குமா.
ம்.
நீ போனா 24 மணி நேரம் சாப்பாடு தின்னு படுத்துக்கா இல்லையே. ஏழை எளிய மக்களுக்கு அப்படி கொடுத்துருக்கான்.
ம்.
இன்னைக்கு இருக்குதா?
ம்.
இன்னைக்கு ஏழைகள் நீ என்னென்ன வாங்குற எல்லாத்துக்கும் உனக்கு வரி. என்ன இப்ப யாரையா நான் நல்லவன் சொல்லுங்க? இங்க எவன் நல்லவங்க?
அது சரி.
வாயில தான் வந்துட போகுது. அதனால மன்னிச்சிருங்க ஐயா. அதனால இது மாதிரி கும்பலெல்லாம் ஆத்தா துர்க்கை பார்த்துக்குவா, நீங்க கவலைப்படாதீங்க. எமனையே கொல்லக்கூடிய சக்தி அன்னை துர்க்கைக்கு தான் உண்டு. அவ விட மாட்டா.
ம்.
விக்டர் வைரமுத்து விட மாட்டா, கி வீரமணியும் விட மாட்டா.
ம்.
இதே மாதிரி எத்தனை பேருக்கான யாரையும் விட மாட்டா. இப்ப நல்லா இருப்பானுங்க. ஏன்னா சாமி சொன்னது, ஈனருக்கு காலம் அது ரொம்ப ரொம்ப உண்டாகும், வீணர் பெருப்பார் விடதனை கெடுப்பார், தாண்டருட வேதம் தன்னை தலையழிய விட்டிடுவார், பொய்வேதம் பூமிதனில் பெருத்து மிக உண்டாகும், மெய்வேதம் தன்னை விரும்பாது இகழ்ச்சி செய்வார்.
ம்.
மெய்வேதத்தை, உண்மையான வேதத்தை இகழ்ச்சி நக்கல் பண்றான்.
ம்.
நம்ம மந்திரங்களை சொல்லி இழிவுபடுத்துறானுங்க மேடைக்கு மேல.
ம். ம்.
ஆனா பொய் வேதத்தை தூக்கிட்டு ஊர் ஊரா திரிவானுங்கிறார். நான் சொல்லல, எம்பெருமான் பகவான் சொல்றான். அதனால மெய்யான வேதத்தை இவர்கள் இகழ்ச்சி செய்வார்கள். இதான் களி. யாரு உண்மையான கடவுள் யாருன்னே தெரியாது.
ம்.
அதான் சாமி சொன்னார், உண்டாக்கி வைத்த சிவ உட்பொருளை தேடாது கண்டதெல்லாம் தெய்வம் என கையெடுப்பாருங்கார் சாமி.
ம்.
ஏன்னா உன்னை உண்டாக்குறவே இறைவன் சிவபெருமான்.
ம். ம்.
நீ அவனை வணங்க மாட்டானா, எவனையும் போய் வணங்குவான், காலில் விழுந்துருவானுங்களாம். நடக்கா இல்லையா?
பாலாபிஷேகம்.
இன்னைக்கு சினிமா நடிகர் மாதிரி சுத்துறானுங்க, அவனுக்கு கும்பிடுறான் அவனை.
வருங்காலமே, எதிர்காலமே,
இன்னைக்கு அரசு பதவிக்காக சின்ன பையன் காலில் போய் விழுறானுங்க. கேடு கட்டத்தனம்.
நிரந்தரமே.
இதை விட கொடுமை என்னையா வேணும் சொல்லுங்க. அதான் சாமி சொன்னாரு, இந்த உலகத்துல சாமி எம்பெருமான் சிவபெருமான் சொல்ற மாதிரிங்க, உண்டாக்கி வைப்பதும் நான், உலகில் அழிப்பதுவும் நான் மகனே, ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறேன், கண்ணு மக்கா என் சூத்திரத்தை கண்டறிந்து வாருங்கப்பா, 13 குள்ளிருந்து பாடுகின்றேன் சிவகாண்டம். சிவபெருமான் பாடுறான், இந்த உலகத்துல உண்டாக்குற நான் தான், அழிக்கிறதா ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகிற ஏகம் அனைத்திலும் வியாபித்திருக்க சிவபெருமானை நான் இந்த உலகத்தை ஆள்றேங்கிறான். அப்பா சிவபெருமான் ஆள்றாங்க. இங்க நம்ம நினைச்சபடி ஒரு ஒரு நம்மளால ஒரு கூந்தலை முளைக்க வைக்க முடியுமாங்க? என் மொட்டை மண்டையில ஒரு முடியை உங்களால முளைக்க முடியுமா? முளைக்க வைக்குமா? அவன் வேணும். மண்டையில ஒரு முடி முளைக்கணும்னா அவனுடைய சக்தி வேணும், அவனுடைய பிரகிருதி, அவனுடைய படைப்பு, அவனுடைய படைப்பாற்றல் வேணும். சாதாரண நம்ம என்னங்க, நம்மளால என்னங்க முடியுது? விக்டர் வைரமுத்து பேசிட்டா மட்டும்
ஏங்க பகுத்தறிவாதியில முளைக்க வச்சு போடுவானுங்க, சாதாரண ஆள் இல்ல.
ராமனை அழிக்க முடியுமா? ராமனை வந்து பேசி ஒருத்தன் தப்ப முடியுமா?
இல்ல இல்ல, பகுத்தறிவாதி முளைக்க வச்சு போடுவேன், பயங்கரமா அறிவாளிகள் இல்ல.
அன்னைக்கு ஒண்ணு வேண்டாம், மூ உலகம் அடைக்காண்டவன் ராவணன். எப்பேற்பட்ட பராக்கிரமசாலி தெரியுமா? எம்பெருமானுடைய கைலாய மலையை ஒரு கரங்களால் அசைச்சவன். வெள்ளருக்கு சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடத்தை விட்டு ஈ இருக்கும் இடம் நாடி இழைத்தவாறே, கல்லிருக்கும் மலர் கூந்தல் ஜானை தன் மனச்சிறையில் கலந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உட்புகுந்து தடவிதோர் ஒருவன் அழிங்கிறான். இந்த ராவணன் எவ்வளவு ஆணவம் பிடிச்சவன், அவன் நவ கிரகங்களை அடக்கி ஆண்டவன்.
ம். ம்.
வாசு மணிமேடை தூராட்டால் வீசுவேன் வாளால் வெட்டுவேன் என்பான். வாயு பகவான் அவனுடைய வாயு பகவான் என்ன வேலைக்கு பயன்படுத்தலாம் தெரியுமா? ராவணே அவனுடைய அரண்மனை வாயில்களை கூட்டி பெருக்கணும், அந்த வேலை தான் வாயு பகவானுக்கு கொடுத்தான்.
ம்.
வர்ண நவன் வந்து வாசல் தெரியாதிருந்தால் வேகும் வரையில் வேல் விட்டு வர்ண பகவான் வந்து என்ன பண்ணணுமா? அவன் வாயு பகவானுக்கு கூட்டி பெருக்கிற வேலை. வர்ண பகவானுக்கு மழை பெஞ்சு அவன் அரண்மனை முத்தத்துக்கு முத்தம் தண்ணி தெளிக்கணும், அந்த வேலையை கொடுத்துருக்கான்.
ம்.
யமனையே பிடிச்சி கீழே போட்டேன். அப்புறம் என்ன சந்திர சூரியர்கள் சாய்ந்து மிக போகாட்டால் சந்து சந்தால் என் சரத்தை எல்லாம் இருப்பேன் என்பான். சந்திர சூரியர்கள் வந்து டெய்லி நமஸ்காரம் பண்ணணும். யாருக்கு? யாருக்கு? ராவணனுக்கு. அவன் சிங்காசனம் முன்னாடி தினமும் சந்திர சூரியர்கள் வந்து வணக்கம் போடுவாங்க.
படிக்கல்.
அப்புறம் தெய்வ மடவார் திருக்கவரி வீசாட்டால் கைவரைந்து கட்டி கட்டு விலங்கில் வைத்திடு என்பான். அத தெய்வ மடவார்கள்னா தெய்வலக கன்னி பெண்கள் எல்லாம் வந்து இவனுக்கு சாமரம் வீசியிருக்காங்க.
ம்.
இல்லைன்னா கட்டி கடு விலங்குல போட்டுவேன் இருக்கான். அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க ராவணன். அவனை விட்டு அப்புறம் பாருங்க, நாலு மறை வேதமும் நாலு மறை வேதமும் நல்லாறு சாஸ்திரமும் பாலு குடம் சுமந்து பணிந்து முன் நில்லாவிட்டால் ஆஸ்திரத்தால் வாழ்ந்து அம்மிதனில் வைத்தரைத்து என் நெற்றியிலே தெளிவிடும். 4 வேதங்களுக்கு என்ன வேலையா? பால் குடம் சுமக்கணுமா?
ம்.
4 வேதங்களுக்கும் 6 சாஸ்திரத்துக்கும் பால் குடம் சுமந்து அவனுக்கு டெய்லி பாலாபிஷேகம் பண்ணிருக்குது. அப்பேற்பட்ட ராவணனை அவனை வந்து வெள்ளருக்கு சடை முடியாது. சிவபெருமான் வாழக்கூடிய அந்த கைலாயமலையை ஒரு கணக்கான அரைச்ச அந்த ராவனுடைய பிணத்தை அவன் கொன்னு அந்த ராமபாணம் 1000 பிணக்குயிலுக்கு அடியில கொண்டு போட்டுச்சான். என்ன காரணம்?
ம்.
அன்னை சீதாதேவியோட என்ன இந்த நாயோட இதயத்துல எங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 1000 பிணக்குயிலுக்கு 1000 சல்லடக்கண்ணாக துளைத்து 1000 பிணக்குயிலுக்கு அடியில கொண்டு போட்டுச்சான்.
ம்.
வெள்ளருக்கு சடைமுடியான் வெற்பெடுத்த திரும்பி, வெற்புனா மலை, அந்த சிவபெருமானை திரும்பி அந்த கைலாய மலையை ஒரு விரல் அசைச்ச பராக்கிரமசாலி அவனையே ஒரு ராமபாணத்துல அழிச்சவன் எம்பெருமா ராமன். இவனுக்கு என்னங்க சுண்டக்கா பசங்க ஏதோ அழுது வயிற்று பொழப்புக்கு கூறானுங்க கூட்டிட்டு போறான் விடுங்க. நீங்க பகவானை பாருங்க, மனுஷனை பார்க்காதீங்க. அப்பாவை தேடுங்க, மோட்சத்துக்கு வழி தேடுங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்புடையர் வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களின் பாதம் பணிந்து இரு கரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை முடிஞ்சால் 2 குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், 2 பேருக்காவது பகிருங்கள், புண்ணியமாக போகும். இது வந்து ஒரு சிவாலய திருப்பணி இந்த இடத்துல நடைபெறுது. இந்த இடம்லாம் புதராக இருந்தது. இதுலேருந்து சாமியுடைய அந்த திருமேனி எடுத்து வச்சுருக்கிறோம். முக்தீஸ்வரருங்கிற திருநாமம் சுவாமிக்கு. ஆதியில் இந்த இடத்துல ஒரு முனிவர் தவம் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து எம்பெருமானை புகழ்ந்து பாடிய அந்த திருவாசக ஓலைச்சுவடி இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அவர் பயன்படுத்திய வாசி தண்டம், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்திய அந்த தவம் செய்யும் பொழுது பயன்படுத்திய வாசி தண்டம் கூட இன்றளவும் அதை நாங்கள் வச்சு பாதுகாக்கப்பட்டு வருது. நீங்கள் வந்தால் தரிசனம் பண்ணலாம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா அருகில் இந்த திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் மேலும் விவரங்களுக்கு இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம் மக்களே. 93 85 44 31 06 இந்த எண்ணு தான் ஜிபே, ஃபோன்பே, மொபைல் நம்பரும் கூட, வாட்ஸ்அப் நம்பரும் கூட. எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், நேரில் கூட வரலாம் மக்களே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த திருப்பணி நடைபெற காரணம் என்னென்னா, அப்பனுடைய அந்த அந்த திருமேனியானது கிடைக்கப்பட்டதுனால இங்கே திருப்பணி பண்ணுறோம். கருங்கல்லிலான உபபீடம் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே வந்து கர்ப்ப கிரகம் வருது. இப்பொழுது எங்களிடத்துல பொருளாதாரம் சுத்தமாக இல்லை, நயா பைசா இல்லை பொருளாதாரம். அதனால் மக்களே உங்களிடத்துல கையேந்திரம் ஏகபரா குரு பிச்சையாக கேட்கிறோம். ஏகபரன் அப்பன் மீது அப்பன் திருநாமத்தை சொல்லி பிச்சை கேட்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் உதவுங்கள். ஒரு ரூபா நீங்கள் பிச்சை கொடுத்தாலும் இந்த திருப்பணியை நாங்கள் சிறப்பாக செய்து முடித்து விடுவோம் மக்களே. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரு ரூபா தந்தாலும் அன்பார ஏற்றுக்கொள்கிறோம். இந்த திருப்பணிக்கு உதவுங்க. உங்கள் வம்சமே நல்லாயிருக்கும், ஏழு ஏழு தலைமுறையும் நல்லாயிருக்கும். உங்களுடைய நோய் நொடி இல்லாத இந்த இகத்தில் இருந்து நீங்கள் பூரண ஆயுளுடன் வாழ்ந்து இறுதியில் அப்பனின் பாதார விந்தையை அடைவீர்கள். நான் சொல்லல, அப்பாவே சொல்கிறான். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுட நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலம் எல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் மக்களே நீங்கள் எல்லாம் வாழ் பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநிலமதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். நான் வாழ்த்தலை, இது அப்பா சிவபெருமான் வாழ்த்திய வாழ்த்து. மக்களே, இந்த வீடியோ முடிஞ்சால் 2 பேருக்கு பகிருங்கள். உங்களால் விருப்பம் இருந்தால் நீங்கள் உதவலாம், கட்டாயம் இல்லை. அப்பன் மனதிலிருந்து ஏவினால் உங்களிடத்தில் இந்த திருப்பணிக்கு உதவ சொன்னால் நீங்கள் உதவினால் போதும். மக்களே, முடிஞ்சால் பகிருங்கள். உங்களுக்கு எல்லா வாழ்வும் அப்பன் தருவான். நான் சொல்லலை, அப்பாவே சொல்கிறான். பிள்ளைகளே, நீங்கள் இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு. ஆனாலும் மக்கால் நீர் ஆளுவீர் ராஜ்யத்தை வானோர் அறிய உம்பால் வாழ்த்தினோம் நீர் வாழ. பேசரிய தெய்வார் பெற்ற மக்கள் தான் வாழ வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ. அன்னை பத்திரத்தால் அமுதருந்தி நீர் வாழ கன்னிமார் பெண்கள் பெற்ற கைச்சான்றோர் தான் வாழ. அன்னை பத்திரத்தால் அமுதருந்தி நீர் வாழ முக்கந்தன் வாழ முனிமார்கீழை வாழ தக்கந்தலை துணித்த தம்பீரான் தான் வாழ. மேலோக நீதி விளங்கி மனுவாழ பூலோகம் உள்ளளவும் பொய்யருகி மெய்வாழ. நல்லோரும் வாழ நவீன்வோரும் தான் வாழ எல்லோரும் வாழ்க இருந்து நீடூழி வாழ்க. பிள்ளைகளே, அப்பன் சொல்கிறான், நான் சொல்லலை. பேசரிய தெய்வார் பெற்ற மக்கள் தான் வாழ. தெய்வ கன்னிகளுடைய பிள்ளைகள் நீங்கள். நீங்கள் மனிதர்கள் கிடையாது. நீங்கள் எல்லோரும் பரத்தில் இகத்தில் மனித வாழ்வு பெற்றது கர்மா. நீங்கள் முக்தியில் உங்களுடைய மெய்யான வீடு அங்கே இருக்கிறது. தெய்வ கன்னி பெற்ற பிள்ளைகள் நீங்கள், முனிமார்கள் பெற்ற பிள்ளை. நான் சொல்லலை, பகவானே சொல்கிறான். மகர்ஷே சப்தபூர்வே சத்வர மனோஸ்ததா மத்பா மானச ஜாதா ஏச லோக இமா பிரஜாங்கா. இந்த பிரஜைகள் அனைவரும் முனிவர்களுக்கும் முனி ரிஷி பத்தினிகளுக்கும் பிறந்தவர்கள் நீங்களாம். அவர்களுடைய வாரிசுகள் வம்சாவளிகள். நீங்கள் யாருமே மனிதர்களுக்கு கிடையாது. ஆத்மா, உங்களுடைய ஆத்மா பரத்திற்கு செல்லும், மோட்ச விடை அடையும். நான் சொல்ல, அதை தான் அப்பன் சொன்னான், முனிமார் கிளை வாழங்கிறான். இறுதியில் நீங்கள் பூமியில் பரிபூர்ண ஆயுளுடன் நோய் நொடியில்லாது வாழ்ந்து, இகத்திலும் சுகத்தை பற்றி இன்பத்துடன் வாழ்ந்து, குழந்தை கிளையுடன் வாழ்ந்து மேலும் நீங்கள் பரகதியை அடைவீர்களாக. நான் சொல்லல, அப்பா சிவபெருமானே சொல்கிறான். மக்களே, பிள்ளைகளே, இந்த திருப்பணி முக்தீஸ்வரர் ஆலயம் திருப்பணி உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த திருப்பணி முடிகிறது, உபபீடம் வேலை முடிஞ்சிருச்சு மக்களே. இந்த கல்லெல்லாம் இறக்கி போடுங்க. இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது, கருங்கற்கள். இந்த மண்டபம் கட்டுறதுக்கு மேலே கருப்பகிரகம் கட்டுறதுக்கு முடிஞ்சால் உதவுங்க பிள்ளைகள். இந்த வீடியோ முடிஞ்சால் ரெண்டு பேருக்காவது பகிருங்கள், கோடி புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு ஈசன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் சொல்லலை, அப்பனுடைய அருளால் நீங்கள் வாழ்வீர்கள். உங்களுக்கு தர்மயுக வாழ்வும் கிடைக்கும். நான் சொல்ல, அப்பா சொல்கிறான், ஆணை மகனே அசையாத கண்மணியே, சான்றோர் என் குலங்கள் தப்பாமல் என்னுடைய தர்மபதி ராஜ்யத்தில் தான் வருவார் என் மகனே. வர்மமுனை பேசி வம்பு செய்த நீசகுலம் அழுந்த நரகமதில் ஆகுவார் என் மகனே. அப்பன் சொல்கிறான், அப்பன் மீது ஆணையிட்டு சொல்கிறான், என் பிள்ளைகளை நீங்கள் தர்மயுக ராஜ்யத்தில் வாழ்வு பெறுவீர்கள், நீங்கள் மோட்சம் பெறுவீர்கள். உங்களை யாராவது உங்களுக்கு துன்பம் கொடுத்தானா அவர்களை நான் நரகத்தில் தள்ளுவேன் என்று எம் பெருமான் சிவபெருமான் சொல்கிறான். மக்களே, நான் சொல்லல, அப்பாவுடைய வார்த்தை இது. முடிஞ்சால் இந்த வீடியோ ரெண்டு பேருக்கு பகிருங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.